அனைவருக்கும் காலை வணக்கங்க. முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்குங்க எல்லாருமே, எல்லாத்துக்கும் உண்டான விஷயம் என்ன, என்னை பற்றி அறிமுகப்படுத்தணும்னா நான் மார்க்கெட்டிங்கில் ஒரு இருபது வருஷ அனுபவம் இருக்குது. நான் சொல்கிறத ஒவ்வொருத்தருக்கும் நல்லது தான் சொல்கிறேன். நான் வந்து யூடியூப் சேனலும் வச்சுருக்கிறேன், இன்ஸ்டாலும் வச்சுருக்கிறேன். இன்ஸ்டாலும் நம்ம டான்ஸு ஆடுறதுனால நம்ம ஒன்றுமே தெரியாத ஆள் கிடையாது. மார்க்கெட்டிங் நம்மளோட மெயினே மோட்டிவேஷன் ஸ்பீச்சு தான். நம்மளோட சேனல் பேர் எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது. யூடியூப் சேனல் போய் பாருங்கள். மோட்டிவேஷன் இருக்குது, மார்க்கெட்டிங் சேனல். நம்மளோட சேனல் மார்க்கெட்டிங் மட்டும் கிடையாது, ஒரு விஷயத்தை தெரியாத விஷயத்தை கிளியராக தெளிவாக சொல்லக்கூடியது. ஒரு மார்க்கெட்டிங் பண்ணோன்னா அந்த மார்க்கெட்டிங் நாங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு ப்ராடக்ட்டை ஓடவே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா எங்கே டெமோ போடுறோமோ அங்கே வந்து டெமோ போட்டு நான் க்ளியராக பண்ணித்தர முடியும். எங்களுக்கு டீம் இருக்குது, welcome marketing group Chennai. உங்களுக்கு வந்து கச்சிதமாக பண்ணலாம் சென்னையில். சரிங்க, சென்னை ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், திருப்பூர் ஆகட்டும், ஈரோடு ஆகட்டும், சேலம் ஆகட்டும், எங்கே இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச ஏரியா இதெல்லாம், மற்ற பக்கமெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு கிளியராகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அழகாகவும் பாட்டு பாடியும் கூட சொல்லலாம். ஒரு ராகமாக பாடி ஒரு மக்களை கவர் பண்ணுற மாதிரி நான் நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்ன நர நானே நன்னே நன்னே நானே, எங்கள் கிட்ட எல்லாமே பத்து ரூபாதாங்க, எங்ககிட்ட எல்லாமே பத்து ரூபாதாங்க, பத்து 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 அப்படின்னு கூட பாடலாம். ராகமாக பாடியும் கூட உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான ராகமாகட்டும், ஒரு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் வந்துட்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக வியாபாரம் பண்ணுறாங்க. ஒரு பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் மக்களை கவரணுங்க கவருங்கிறதுக்கு நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களோட ஃபோன் நம்பர் கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டு, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பாயிண்ட் மாதிரி பிளான் பண்ணுறோம் பண்ணுறீங்க. நிறையா நிறையா கடையில் நடக்கக்கூடிய விஷயம் இங்கே வேறு டிஸ்ட்ரிக்டில், வேறு மாவட்டத்தில், வேறு நகராட்சியில் இருக்குது நடக்குதான்னு தெரியல எனக்கு. நான் அதிகமாக போனது கிடையாது. நான் சென்னையில் அதிகமாக இருந்ததுனால சொல்கிறேன். அந்த பாயிண்ட்டு வச்சுட்டு ஒரு ஒரு ஆறு மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ, சரி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அது வவுச்சராகவும் கொடுக்குறது, இல்லைன்னா கூப்பனாக கொடுக்குறீங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறீங்க, பண்ணிக்கிறாங்க. அது ஒரு ஆஃபர் மாதிரி அவங்களுக்கே ஆஃபர் மாதிரி போட்டு மொத்தம் ஆஃபர் இருக்குது. அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் மாதிரி போட்டு பண்ணுறாங்க. இதை விட பெட்டராக ஆப்ஷன் நான் என்ன சொல்கிறேன்னா, இதையில விட்டுருங்க. ஒரு கஸ்டமரு நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா உள்ள என்ட்ரு கொடுங்க. ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்ச பர்ச்சேஸ் பண் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸுங்கும்போது பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்? நூறுரூவா வரும். நம்ம நூறுரூவாய் முதல்ல போட முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சில கம்பெனி ஐட்டம், ஒரு சில விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு வந்து எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கிது. ரொம்ப கம்மியாக கிடைக்கும். பிஸ்கட்லையெல்லாம் அஞ்சு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ், பெரிய பெரிய கம்பெனிலாம் அவ்வளோதான் கிடைக்கும். பெரிய பெரிய கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனியும் அவ்வளோதான் கிடைக்கும். ரொம்ப அதிகமான லாபமெல்லாம் இருக்குது. ஏன்னா அங்கே ஆள் சம்பளம் எல்லாமே போக பார்த்திங்கன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஆகட்டும் ஒரு பிஸ்கெட் ஆகட்டும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய, கடைக்காரருக்கு ஓனர் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வருமானமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஐம்பது காசு அந்த மாதிரி தான் வரும். அப்படி இருக்கும்போது நிறைய ஓடணும். அதை வந்து விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம ஒரு பர்சன்டேஜ் லாபத்தை வைக்கல தாராளமாக. அதனோட உங்களோட ஆவரேஜ் பர்சன்டேஜ் லாபங்கிறது வந்து கம்பெனி ஐட்டம் ஆகட்டும் நான் ஐட்டம் ஆகட்டும் ஏதாவது அவங்க வாங்கக்கூடிய ஒரு கஸ்டமர் வாங்கக்கூடிய ஐட்டம் பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே கலந்து வாங்குறதுனால உங்களுக்கு எப்படி இருந்தாலும் அதுலேருந்து ஒரு மோ லாபம் பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக. அதில் ஆள் கூலி போக எல்லாம் போக எப்படி இருந்தாலும் ஒரு ஓனருக்கு வந்து வாடகை போக எப்படி இருந்தாலும் ஒரு ஓனருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கும். இருபது பர்சன்டேஜ் செலவீனங்கள், வாடகை, ரெண்ட்டு, பசங்களுக்கு சம்பளம் எல்லாம் போகும். ஒரு கஸ்டமர் சொல்கிறேன், அங்கே கடைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு கஸ்டமர் கூட வரலாம். இல்லைன்னா பத்து கஸ்டமர் வந்தாலும் வரலாம். எது வந்தாலும் எது வந்தாலும் ஒரு நான் சொல்கிற ஐடியாஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகு, நிறையா கஸ்டமர் உங்களுக்கு ரீச் ஆவாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க ஒரு மாதத்துக்கும் உங்கள்கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இப்படி ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூவா பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜுங்கிறது வந்து ஒரு கஸ்டமருக்கு அவங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. ஒரு பர்சன்டேஜுங்கிறத ரெண்டரை பர்சன்டேஜாக அவங்களோட அந்த அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் வருதுல்ல உங்களுக்கு, அதில் வந்து ரெண்டரை பர்சன்டேஜ் கஸ்டமரோட பங்களிப்பான பாயிண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டரை பர்சன்டேஜ் என்ன, இருபத்தஞ்சி ரூபா. எப்படி இருபத்தஞ்சி ரூபா ரெண்டரை பர்சன்டேஜ். நீங்கள் அவங்களோட நீங்கள் பாயிண்ட் கொடுக்குறத விட இந்த காசை நீங்கள் எடுத்து ஒரு டெபாசிட் மாதிரி ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக ஒரு கடைக்காரர்கிட்ட, பெரிய பெரிய கடைக்காரர் அதை வந்துட்டு இப்போ நீங்கள் பிக் டே அப்புறம் நிறையா இடையில இடையில ஆஃபரு, அந்த பொங்கலுக்கு ஆஃபரு, தீபாவளிக்கு ஆஃபரு, நிறையா ஆஃபர் போடும்போது கண்டிப்பாக அவங்க மறுபடியும் வந்து வாங்குவாங்க. வாங்கும்பொழுது அதுலேருந்து ஒரு சின்ன பர்சன்டேஜு நீங்கள் உங்கள் லாபத்தில் உங்கள் லாபத்தில் பாதி பங்கு கஸ்டமருக்கு போகணும். லாபத்தில் பாதி பங்கானா அது பாதி பங்குன்னா நான் இந்த லாஸ்ட்டாக அந்த பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் சொல்கிறேன். அந்த அஞ்சு பர்சன்டேஜ் இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் இருக்குது, அது எனக்கு அந்த அத்தனை பர்சன்டேஜ்னால் அதில் ஒரு லட்சம் கஸ்டமருக்கு அப்படி கிடையாது. குறைஞ்ச அளவு நீங்கள் எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி, குறைஞ்ச அளவு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் இருபத்தஞ்சி ரூபா கஸ்டமருக்கு எடுத்து வைங்க தனியாக. அவ்வளோதான் கான்செப்ட். அப்புறம் நிறையா ஆஃபர் பண்ணும்போது அவங்க உங்களை நோக்கி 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 வருவாங்க. வந்த கடைசியில் அதுக்குண்டான நிறையா சேமிப்புகளை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு தீபாவளி, பொங்கல் இந்த ரெண்டுக்குமே ஒரு ஈவெண்ட்டை மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுங்கள். ஒரு விளையாட்டு, குழந்தைகளுக்கு விளையாட்டு, சரிங்க. பெரியவங்களுக்கு விளையாட்டு. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பத்தாயிரரூவா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. மாதமானா வருஷமானா நம்மக்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஃபேமிலிகளால் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய பிக் கேம் வைங்க, தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ நியூ இயருக்கோ. அது ஒரு திருவிழா மாதிரி இருக்குது. கடையே திருவிழாவே, கடையே திருவிழாம்பாங்க. எப்படி இருக்குன்னு ஒரு விளையாட்டு ஊரில் நடத்தினா எவ்வளோ கலகலப்பாக இருக்குது. அந்த மாதிரி அதுலேயே அந்த நீங்கள் கஸ்டமர்கிட்ட எடுக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் பாயிண்ட் பர்சன்டேஜ் இருக்குல்லங்க, அது இந்த காசோட மதிப்பு அவ்வளோ ஆயிரும். ஒவ்வொரு டைமும் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மதிப்பு அவ்வளோ ஆயிரும். நீங்கள் அதை ஒரு விளையாட்டு மாதிரி வச்சு பசங்களுக்கு ஒரு மெடல் கப்பு, பெரியவங்களுக்கு ஒரு மெடல் கப்பு, ஒரு தட்டோ அவங்களுக்கு என்ன யூஸோ அதை அந்த பொருள் நீங்கள் கொடுக்குறீங்களாங்க, அந்த கிஃப்ட்டு, அந்த காஸ்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க. விளையாட்டு நடத்துறது அதை பார்க்கறது ரொம்ப அபூர்வமாகவும் ஆச்சரியமாகவும் அழகாகவும் பார்ப்பாங்க. அப்போ வந்து பிக் லெவல் சக்ஸஸ் உங்களுக்கு. உங்கள் கடையை தமிழ்நாட்டில் எங்கேயும் இந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. நான் ஆர்கனைசர், ஈவெண்ட் ஆர்கனைசர், சரிங்க, ஸ்போர்ட்ஸ் ஆர்கனைசர் நான். அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு நடத்துறதுக்கு கஷ்டமாக தான் நான் வந்து நடத்தி கொடுக்குறேன். It's simple impossible. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டு ஆன விஷயம். ஏன்னா இது யாருமே எடுத்துக்கல. பாயிண்ட் மட்டும் கொடுக்குறீங்க, கஷ்டமாயிருமா செலவாயிருமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சும்மா நீங்கள் லைட் செட்டிங்கு, சாமியானா, அப்புறம் நிறைய சேரெல்லாம் தேவையில்லை. ஒரு விளையாட்டுனாவே அவங்களுக்கு ஆர்வப்பட்டு வந்து சேரே போட தேவையில்லையானா அது உங்களோட விருப்பம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு கடை முன்னாடி பண்ணணும், இதெல்லாம் கடை முன்னாடி பண்ணணும், இல்லைன்னா இது ஒரு ரூபாய்க்கு ரெண்ட் எடுத்து பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் உங்கள் பசங்க பிள்ளைகளுக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்குது, ஒர்க் பண்ணுறவங்களுக்குமே வர்ற கஸ்டமருக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குது. யார் இதை செய்கிறாங்க, சூப்பராக இருக்குங்க. எந்த கடையாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கடை முதல்ல போட்டு கடன் வாங்கி எல்லா கடையும் நடத்தக்கூடிய ஒவ்வொரு மேனேஜர் ஓனருக்கும் சொல்லக்கூடிய வார்த்தை இது. பக்காவாக இருக்குங்க, நம்மளை மறக்கவே மாட்டாங்க. எங்கள் ஊரில் எங்களுக்கு வந்து தீபாவளிக்கு பொங்கலுக்கு விளையாட்டு போட்டி வேண்டாம், அந்த கடையை போய் நான் நாங்கள் பண்ணிக்கிற பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறேன்னு நினைப்பாங்க. நீங்கள் நீங்கள் காஸ்ட்லியான கிஃப்ட்டு கொடுத்தீங்கன்னாலும் சரி, சிம்பிளான கிஃப்ட்டு கொடுத்தீங்கன்னாலும் சரி, இவ்வளோ விளையாட்டு போட்டி இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, இவ்வளோ ப்ரைஸ் கொடுக்கணுமாங்கிற கான்செப்ட் கிடையாது. மெடல் கப்பு, சில உள்ளீடு, சில ட்ரிங்க், டின்னர் அரேஞ்சு, ஃபேமிலிக்கு ஒரு டின்னர் அரேஞ்சு, அவ்வளோதான். இல்லைன்னா மதிய சாப்பாடு ஒரு சாப்பாடு, அவ்வளோதான். மறக்க மாட்டாங்க வாழ்க்கையில். நான் விளையாட்டு போட்டி நடத்துறதுனால சொல்கிறேன், வேறு லெவல் இருக்குங்க. குழந்தைங்க மனசில் நீங்கள் இடம் பிடிச்சிட்டிங்கன்னா எங்கே போனாலும் நிலைக்கு. குழந்தைங்க மனசுமே வயசானவங்க மனசுமே கண்டிப்பாக இடம் பிடிக்கணும். வேறு லெவலில் இருக்குங்க. முயற்சி செய்கிறீங்களா வெற்றி அடையலாம். நாம் event organiser I Prakash from Tiruppur. என்னோடய அனுபவமெல்லாம் சென்னையில்.
சின்ன வயசுலேருந்தே அத்லெட்டர் நான். கிரிக்கெட் ஓரளவுக்கு பசங்களுக்கு கிரிக்கெட் கோச் கொடுத்து நிறையா கப்ஸ் அடிச்சுக்கிறாங்க எங்கள் ஊர் பகுதியில். இன்னும் நிறையா சொல்லலாம்னா என்னை பற்றி தெரியும்னா நம்மை கூப்பிட்டு நம்ம கிட்ட நடத்த சொன்னீங்கன்னா அழகாகவும் அன்பாகவும் திறமையாகவும் நடத்தலாம். பாட்டு பாடி நடத்துவோம். டான்ஸ் ஆட சொன்னீங்கன்னா நம்ம டான்ஸும் ஆடுவோம். மிமிக்ரியும் பண்ணுவேன் நான். நிறைய மிமிக்ரிஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், வந்து பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச ஊர் சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் தான். எனக்கு பக்கத்தில் இருக்கிறனால அது போய்க்கிற அனுபவப்பட்டிருக்கிற மற்ற ஊரெல்லாம் தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களோட தாட் வேறு மாதிரி இருக்கலாம். கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நீட்டாக அழகாக அற்புதமாக பண்ணி காட்டுறேன். நான் வராட்டியும் நீங்கள் அதை முயற்சி செய்து வெற்றி அடையுங்க. ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் எவ்வளோ லாபம் அவங்க இருந்து எடுத்து வைக்கலான்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு நான் சொல்ல தேவையில்லை. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.